வணக்கம், welcome to this video. இந்த வீடு வந்துட்டு ரெண்ட்டுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. 3 BHK கொடுங்கையூரில் இருக்குது. Kodungaiyur Gandhi Nagar, 1st Cross Street. So வீடை இப்போ ஃபஸ்ட்டு சுற்றி காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நேரில் வந்து பார்த்துட்டு ரெண்ட் அண்ட் அட்வான்ஸ் பேசிக்கலாம். இது ஹாலு. ஹால் நல்லா பெருசாகவே இருக்கும். ரொம்ப அமைதியான ஏரியா, ரொம்பலாம் டிராஃபிக் இருக்காது. ஸ்ட்ரீட்டோட எண்டில் இருக்குது, அதனால் அமைதியாக தான் இருக்கும். நல்ல நெய்பர்ஹுட். இது ஒரு சின்ன ரூமு. இங்கேருந்து சைட்லேயே வாஷ்ரூம். வாஷ்ரூம் வந்துட்டு இந்தியன் கிளாசட் தான் போட்டிருக்கு. வேணும்னா வெஸ்டர்ன் போட்டு தரோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இங்கே ஒரு ரூமு, இது ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி இருக்குது. இதை நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை கிரைண்டர், மிக்ஸி ஏதாவது வைக்கிறதுனாலும் தனியாக கிச்சனுக்கு தேவையான பொருளும் சைட்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா கிச்சன் சைட்லேயே இருக்குது. இங்கே kitchen old model kitchen, நல்லா பெரிய கிச்சனாக தான் இருக்கும். வேணும்னா மேலே வென்டிலேஷனுக்கு எக்ஸாஸ்ட் போட்டு தந்துடலாம். எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி போட்டுக்கலாம். இங்கே சைட்லேயே எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது இந்த ரூமில், பட் இந்த ரூம்லேயும் வேணும்னா போட்டுக்கலாம். இது ஒரு ரூமு, இது ஒரு பெட்ரூம் மாதிரி. இது ஒரு சின்ன பெட்ரூம். அது பக்கத்துலேயே இன்னொரு ஒரு பெரிய பெட்ரூம், அதோட கொஞ்சம் பெரிய பெட்ரூம். ஜன்னல்லாம் நல்லா பெருசாகவே தான் போட்டிருக்காங்க, காத்தோட்டமாக தான் இருக்கும். லைட்டும் நல்லா வெளிச்சம், லைட் வெளிச்சமும் வரும். இந்த பெட்ரூம் வந்து சைடில் இங்கே வெளில போகிறதுனாலும் போய்க்கலாம். இங்கே இது என்ட்ரன்ஸ், அப்படியே இந்த டோரு. நாங்கள் எதிர்பார்க்குற ரெண்ட்டு வந்துட்டு 14,000 எதிர்பார்க்குறோம். அட்வான்ஸ் வந்துட்டு, அதாவது டெபாசிட் வந்துட்டு ஒரு 60,000. பிடிச்சிருந்ததுன்னா வந்து நேரில் பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. வாட்டரில் எந்த பிரச்சனையும் இருக்காது, வாட்டர் கண்டினியூஸ் ஃப்ளோ இருக்கும். ஏசி 2 ஏசி போட்டுக்கலாம். 3 ஃபேஸ் தான் கரண்ட்டு. ஸோ இது நம்ம பார்த்த அதே பெட்ரூம் தான். டேரெக்டாக என்ட்ரன்ஸ் இப்படியும் என்ட்ரு ஆகிக்கலாம். இல்லை இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு என்ட்ரன்ஸ் இப்படி இந்த ரூமை என்ட்ரன்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதை பெரிய ரூமை வந்துட்டு நாங்கள் பெட்ரூமாக யூஸ் பண்ணோம், இதை வந்துட்டு நாங்கள் ஹாலாக யூஸ் பண்ணிக்கிறோம்னாலும் ஷிஃப்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, பிடிச்சிருந்தா நேரில் வந்து வீடை பார்த்துட்டு ரெண்ட் அட்வான்ஸ் டிசைட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் this video. என்னோடய நம்பர் வந்துட்டு இந்த லிங்க்லேயே தந்திருப்பேன். இந்த வீடியோ லிங்க்கில் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.